திறப்பில நிற்கத்தக்கதாக யாராவது ஒருத்தர் தேடுறாரு.
और उसके लिए खड़ा होने के लिए परमेश्वर से प्रार्थना करने किसी ना किसी को वो ढूंढ रहा है।
திறப்பில நிற்பதற்காக நான் வருகிறேன் என்று சொல்லி இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க.
और परमेश्वर के सम्मुख पर मैं खड़ा हूं करके आप लोग यहां पर इतने एक साथ आए हैं।
நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தையும் நம்முடைய காரியங்களையும் அவர் ஜெயமாய் முடித்து தருவார்.
और जब हम देश के लिए प्रार्थना करेंगे, हमारी प्रार्थना को परमेश्वर सुनकर उसके उत्तर भी परमेश्वर देगा।
நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார்.
और हम किसी और के लिए प्रार्थना करेंगे, परमेश्वर हमारे जो परेशानियों को दूर करेगा।
ஒருவேளை நீங்கள் துக்கத்தோடு பாரத்தோடு கஷ்டத்தோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம்.
यदि आप दुखी के साथ, परेशानियों के साथ आप यहां पर आए होंगे,
அப்பேற்பட்ட மக்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தர் நம்முடைய குடும்பத்துல எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படாம இருக்கலாம், சொந்தக்காரங்க ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், அவங்களெல்லாம் கர்த்தர் ரட்சிப்பார்.
और यहां पर हमने जितने भी अन्य जाति के लोग उद्धार जो नहीं पाए उन लोगों के लिए प्रार्थना किया। यदि आपके घर पे भी कोई है तो उनको भी परमेश्वर आपके द्वारा वो उद्धार का वस्त्र परमेश्वर बनाएगा।
ஆகையினாலேதான் தேவன் நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார்.
और इसीलिए परमेश्वर आपको यहां पर लेके आए हैं।
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
அதாவது இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா,
ये गीत का मतलब क्या है?
மகனே மகளே நீ கலங்காதே திகையாதே,
हे मेरे बेटे, मेरे बेटे, तुम मत व्याकुल हो, मैं तेरे संगी हूं।
நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இஸ்ரவேலை காக்கிற தேவன் நான் உறங்காமலும் தூங்காமலும் உங்களை காக்கிறேன்.
और इस्राएल का परमेश्वर ना मैं सोता हूं ना मैं ऊँगता हूं,
அவர் நமக்கு முன்பாகவும் பின்பாகவும் கடந்து வருகிறார்.
और वो मेरे पीछे और आगे वो चलता है।
நாம் போகிற பொழுது எத்தனையோ ஆபத்துகள் வருகிறது,
जब हम जाते हैं तो बहुत सारी परेशानी हमारे पास आती है
நமக்கு தெரியாமல் எத்தனையோ ஆபத்துகள் இருக்கிறது.
और हमारे को पता नहीं चलता कि हमारी विपत्ति कितने सामने आती है
நமக்கு பின்னாடி நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாது, முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது.
और हमारे पीछे क्या हो रहा है और हमारे आगे क्या हो रहा है हमें नहीं पता।
ஆனால் இஸ்ரவேலை தேவன் காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை.
मगर इस्राएल का परमेश्वर वो ना सोता है ना ऊँगता है।
அப்பேற்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம்.
ऐसे परमेश्वर को हम उसकी आराधना करने आए हैं।
அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
वो कभी ना कभी आपको ना छोड़ेगा।
உங்களுடைய கஷ்டங்கள் பாரங்கள் எதுவாயிருந்தால் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது
आपकी जब दुख और परेशानियों को जब परमेश्वर की ओर जब जाओगे, वो सब कुछ वो देख लेगा।
அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
அந்த பாடலை நான் பாடுகிறேன்.
हम इस गीत को गाएंगे।
என் மகனே கலங்குகிறாய் கலங்காதே, நீ என் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. என் மகனே கலங்குகிறாய் கலங்காதே, நீ என் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. உளி தாங்கும் கற்கள் உன்னை மறந்து போகலாம், உன்னை தாங்கும் கரமோ சிலுவை ஜெயித்தது. உளி தாங்கும் கற்கள் உன்னை மறந்து போகலாம், உன்னை தாங்கும் கரமோ சிலுவை ஜெயித்தது. உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். என் மகனே கலங்குகிறாய் கலங்காதே, நீ என் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. என் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ என் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. பகலில் மேக ஸ்தம்பமாய் இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் முன்னும் பின்னும் காத்தவர் இஸ்ரவேலரை. பகலில் மேக ஸ்தம்பமாய் இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் முன்னும் பின்னும் காத்தவர் இஸ்ரவேலரை. உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். ஏன் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. ஏன் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. சத்தியத்தை அறிந்து கொள், சத்தியம் உன்னை விடுவிக்கும், நித்தம் உன்னை நடத்திடும் என் மகளே. சத்தியத்தை அறிந்து கொள், சத்தியம் உன்னை விடுவிக்கும், நித்தம் உன்னை நடத்திடும் என் மகளே. உன்னை காக்கிறவர் காத்திடுவார் கலங்காதே. உன்னை நடத்துபவர் நடத்திடுவார் திகையாதே. உன்னை காக்கிறவர் காத்திடுவார் கலங்காதே. உன்னை நடத்துபவர் நடத்திடுவார் திகையாதே. என் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. ஏன் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. உளி தாங்கும் கற்கள் உன்னை மறந்து போகலாம், உன்னை தாங்கும் கரமோ சிலுவை ஜெயித்தது. உளி தாங்கும் கற்கள் உன்னை மறந்து போகலாம், உன்னை தாங்கும் கரமோ சிலுவை ஜெயித்தது. உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். உன்னை ஆற்றிடுமே தேற்றிடுமே நேசகரம், மார்போடு சேர்த்து அணைத்திடுமே நேசகரம். ஏன் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. ஏன் மகனே கலங்குகிறாய் கலங்காதே. நீ ஏன் மகளே கலங்குகிறாய் கலங்காதே. Praise the Lord. Hallelujah.